இது வந்து கல்முனை ஊரை சேர்ந்த ரிஃபானா, 27 வயசு. இவங்க ஏற்கனவே கணவனால கைவிடப்பட்ட பெண் தான். ஏற்கனவே தன்னுடைய கணவர் வெளிநாட்டுக்கு போன இடத்துல வேறொரு பெண்ணோட தொடர்பாகி தன்னை வந்துட்டு கைவிட்ட நிலையில் இவங்க வாழ்ந்து வந்தாங்க. அந்த இடத்துல அதே ஊரை சேர்ந்த மாஜித், பக்கத்து வீடு தான், 36 வயசு. இவர் ஏற்கனவே வெளிநாட்டுக்கு போய் வந்திருந்த, ஏற்கனவே திருமணமாகி மனைவியும் இவரும் வந்துட்டு பிரிஞ்சு வாழ்ந்துட்டு இருக்காங்க. இவர் போய் கேட்டிருக்கார், நான் உன்னை வந்துட்டு திருமணம் செய்ய போறேன், என்னுடைய மனைவியும் வந்துட்டு என்ன தேவையில்லைன்னு சொல்லிட்டா, உன்னுடைய கணவரும் தேவையில்லைன்னு சொல்லிட்டாங்க. நாம இங்க வந்துட்டு சந்தோஷமா வாழல, நாம வீட்டுக்கு தெரியாம வெளிநாட்டுக்கு போவோம், அங்க காசு பணத்தை சேர்த்து எடுத்துட்டு வந்து இங்க நம்ம வந்துட்டு திருமணம் செஞ்சு சந்தோஷமா வாழுவோம், நீ வந்து வெளிநாடு போறதா சொல்லி போட்டு வா, நானும் போறேன், ஒரே இடத்துக்கு போவோம் என்று சொல்லி இந்த பெண்ணை வந்துட்டு பேசி பழகி போட்டு கடைசியா வந்து வெளிநாட்டுக்கு போய் கூட்டிட்டு போய்க்கிறார். அந்த இடத்துல வந்துட்டு இந்த பெண்ணோட தான் வந்துட்டு இவர் வந்து நெருக்கமா வாழ்ந்துட்டு இருந்திருக்கார். அதே சூழ்நிலையில 2 வருஷம் முடிய வந்து வெளிநாடு இருந்து நாட்டுக்கு வந்த இடத்துல வந்து இந்த பெண்ணை வந்துட்டு கைவிட்டிக்க, திருமணம் செய்யல ஒன்னேலாம் என்று சொல்லிக்கார். ஏன்னு கேட்ட இடத்துல, இல்ல இல்ல, என்னுடைய மனைவி என்ன வந்துட்டு சேர்ந்து வாழ போறான், எனக்கு ஏற்கனவே பிள்ளைகளும் மூன்று இருக்கு, நான் அந்த பிள்ளைகளோட நான் வாழணும், உன்னோட எனக்கு வாழ இல்லைன்னு சொல்லி இந்த பெண்ணை வந்துட்டு நடு ரோட்ல கைவிட்டுட்டு போன ஒரு நாய் தான் இந்த மாஜித். இவரெல்லாம் வந்துட்டு டிரைவரா வேலை செஞ்சிருக்கார். நாளைக்கு வாகனம் ஓடி போறது மட்டும் அடிக்காது, ஓடி வர வாகனம் நம்மளை அடிக்கும் என்று இந்த மாஜித்துக்கு தெரியாம போயிட்டு அப்பாவி பெண்களை ஏமாத்தி அவங்கள கஷ்டப்படுத்தி அவங்கள வந்துட்டு வாழ்க்கையில சீரழிச்சிட்டு சில கேவலமான நாய்கள் இன்னும் இந்த உலகத்துல இருக்காங்க. வெளுத்ததெல்லாம் பால் இல்லை, எல்லாரையும் நம்பாங்க. ஒருத்தவங்க தேவைக்காக தான் பாசமா நேசமா பழகுவாங்க. இதை மட்டும் மனசுல வச்சுக்கோங்க. ஏற்கனவே இந்த பெண்ணை வந்துட்டு கஷ்டப்பட்டு, ஏற்கனவே ஒரு வாழ்க்கையில கஷ்டப்பட்டு இனி வாழவே கூடாது என்று இருந்த இடத்துல தான் இந்த நாய் வந்துட்டு அன்பை காட்டி 2 வருஷம் முளைச்சு தின்னு போடுவா. கடைசி இந்த பெண்ணை வாழ்க்கையை சீரழிச்சு போய். இப்படியான ஆட்கள் உண்மைக்கு நல்லாவே இருக்க மாட்டாங்க. யாரையும் நம்பி நீங்க பழகாங்க. சில பெண்களை தேவதை என்று சொல்லுவாங்க தானே, அவங்களோட தேவைக்காக தான் அப்படி சொல்லி அவங்க பழகுவாங்க. யாரையும் இங்க வந்துட்டு தேவதையா பாக்குறல, தன்னோட தேவைக்காக தான் சில ஆண்கள் பார்க்காங்கன்றத சில அப்பாவி பெண்கள் புரிஞ்சு கொள்ளுங்க. யாரையும் நம்பி உங்களோட வாழ்க்கையில நீங்க தொலைச்சிடாங்க. ஓகேவா? பாய்.